நடமாடும் நகைக்கடை ஹரி நாடார் ஆதரவு யாருக்கு? பரபர தேர்தல் களேபரங்கள். லோக்சபா தேர்தலில் யாருக்கு ஆதரவு அளிப்பார் என்பது குறித்து ஹரி நாடார் இன்று செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். எப்போதும் கழுத்து நிறைய நகைகளுடன் இருக்கின்ற ஹரி நாடார் இன்று கழுத்தில் நகைகள் இன்றி காணப்பட்டார். மேலும் நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு வேட்பாளரை கூட நிறுத்தாமல் திமுக புறக்கணித்திருப்பது மனவேதனை அளிக்கிறது என்று ஆவேசமாக பேட்டியளித்தார். ஹரிநாடார் இன்று செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த போது, சமூக நீதி சமூக நீதி என்று பேசக்கூடிய திராவிட அரசு, திமுக அரசு இந்த லோக்சபா தேர்தல் 21 வேட்பாளர்களை நிறுத்தியுள்ளது. ஆனால் இதில் ஒரு வேட்பாளர் கூட நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இல்லை என்பதை நினைக்கும் போது ஒட்டுமொத்த நாடார் சமுதாயமும் உருக்குலைந்து போயிருக்கிறார்கள். தமிழகத்திலேயே இரண்டாவது பெரிய சமுதாயமாக இருப்பது நாடார் சமுதாயம்தான். நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு வேட்பாளரை கூட நிறுத்தாமல் திமுக புறக்கணித்திருப்பது மனவேதனையை அளிக்கிறது. ஏற்கனவே ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியில் நாடார்கள் பலம் என்ன, நாடார்கள் நினைத்தால் என்ன செய்வார்கள் என்பதையெல்லாம் நாங்கள் நிரூபித்திருக்கிறோம். இதையெல்லாம் அவர்கள் மறந்துவிட்டார்கள் என்று நினைக்கிறேன். ஒருவேளை மறந்திருந்தால் அவர்களுக்கு மீண்டும் இந்த தேர்தல் தகுந்த பாடத்தை புகட்டும். இந்த தேர்தல் மட்டுமல்ல, வருகிற தேர்தலில் கூட நாடார்களை சேர்ந்த ஒரு சில இயக்கங்கள், அமைப்புகள், கட்சிகள் கூட சுய லாபத்திற்காக தேர்தல் நேரத்தில் வேறு கட்சிகளுடன் கூட்டணிக்காக சென்று விடுகிறார்கள். அவர்களை நம்பியிருக்கின்ற நாடார் சமுதாயத்திற்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் வந்துவிடாதா என்று ஏங்கிக் கொண்டிருந்தவர்களின் அனைவரது கனவுகளும் பொய்யாகிக் கொண்டிருக்கிறது. இந்த கால சூழ்நிலைகள் எல்லாம் மாறும், விரைவில் மாறும். நாடார்கள் கோட்டை என்று சொல்லுகிற இடங்களை எல்லாம் விரைவில் மீட்டெடுப்போம். இந்த பணியில் எந்தவித தொய்வும் இல்லாமல் ஹரிநாடார் செயல்படுவார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறியுள்ளார். இந்த லோக்சபா தேர்தலில் ஹரிநாடார் யாருக்கு ஆதரவளிப்பார் என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு 2024 லோக்சபா தேர்தலை பொறுத்தமட்டில் நாடார் சமுதாயத்தை புறக்கணித்த கட்சிகளுக்கு நாங்கள் தகுந்த பாடத்தை கொடுப்போம். நாடார் வேட்பாளர்கள் நிற்கக்கூடிய தொகுதிகளில் அவர்களுக்கு ஆதரவு கொடுப்போம். இரண்டு வேட்பாளர்களுமே நாடார்கள் என்றால், உதாரணத்திற்கு கன்னியாகுமரி தொகுதியை எடுத்துக்கொண்டால் இரண்டு வேட்பாளர்களுமே நாடார்கள் தான். எனவே அங்கு நாங்கள் யாருக்கு ஆதரவளிப்போம் என்றால், இந்த தொகுதியில் இதுவரை நாடார்களுக்காக யார் சட்டமன்றத்தில் குரல் கொடுத்தார்களோ, எங்களுக்காக யார் உழைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆதரவு கொடுப்போம் என்று கூறியுள்ளார். லோக்சபா தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் அனைத்து சன்னதிகளிலும் முதல்வர் ஸ்டாலினின் மனைவி துர்கா ஸ்டாலின் இன்று தரிசனம் செய்தார். தமிழ்நாட்டில் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக 39 லோக்சபா தொகுதிகளுக்கும் தேர்தல் நடைபெறவுள்ளது. தமிழகத்தை பொறுத்தமட்டில் 4 முனை போட்டி நிலவுகிறது. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி மற்றும் சீமானின் நாம் தமிழர் கட்சிகளிடையே கடும் போட்டி நிலவி வருகிறது. தொகுதி பங்கீடு முடிந்து வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். வேட்பாளர்கள் தொடர்ந்து மனு தாக்கல் செய்து வருகின்றனர். கடந்த 2019 லோக்சபா தேர்தலில் தமிழகம், புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளிலும் தேனி தவிர 39 தொகுதிகளில் திமுக கூட்டணி வென்றது. இந்த முறை 40 இடங்களிலும் வெல்லும் முனைப்பில் திமுக கூட்டணி உள்ளது. முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளனர். இந்நிலையில்தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இன்று முதல்வர் ஸ்டாலின் மனைவியும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் தாயுமான துர்கா ஸ்டாலின் தரிசனம் செய்தார். திருச்செந்தூர் கோவிலுக்கு வந்த அவர் பேட்டரி காரில் பயணித்து மூலவர், சண்முகர், தட்சிணாமூர்த்தி உள்பட அனைத்து சன்னதிகளிலும் தரிசனம் செய்தார். கோவில் தரிசனத்தை முடித்து வெளியே வந்த துர்கா ஸ்டாலின் மக்களை நோக்கி கையசைத்தபடி அங்கிருந்து புறப்பட்டு சென்றார்.